வணக்கம் மக்களே. ஒரு வழியாக ஓலா நிறுவனம் அவங்களுடைய ஓலா ROADSTER அப்படிங்கிற அந்த பைக்கை வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. இந்திய மக்களால் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பைக் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதமே அந்த ஓலா ரோட்ஸ்டருடைய பைக்கை வந்து ஓலா நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. விற்பனைக்கு வரல, பட் இதுதான் எங்களுடைய புரோட்டோடைப் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திட்டாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஓலா நிறுவனத்தின் மீது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதாவது அவங்க சர்வீஸ் சரியில்லை, ரெஸ்பான்ஸ் சரியில்லை, ஸ்பேர்ஸ் இல்லை, மிகப்பெரிய அளவில் சர்வீஸில் மிகப்பெரிய குளறுபடிகள், மிகப்பெரிய அளவில் அவங்க சந்தை மதிப்பெல்லாம் இழந்தாங்க. இதை பற்றி பல்வேறு வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். மார்க்கெட் ஷேர் குறைஞ்சது, ஒரு பக்கம் சேல்ஸ் குறையும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஓலாவுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து வாகன் டேஷ்போர்டில் கம்மியாயிட்டே இருந்தது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை வந்து ஓலா நிறுவனம் வந்து சந்தித்து கொண்டே இருந்தது. மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஓலா பைக்கு வாங்கணுமா, யாரும் ஓலா பைக்கை வாங்காதீங்க அப்படின்லாம் நெகட்டிவாலாம் இந்த சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருந்தது. ஸோ இவ்வளவு மிகப்பெரிய பிரச்சனைகளில் இருந்த பவிஷ் அகர்வால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய ஓலா ROADSTER அப்படிங்கிற அந்த பைக்கை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கார். ஆரம்ப அறிமுக விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அவர் சொல்லக்கூடிய அந்த கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோமீட்டர்லாம் போகக்கூடிய அளவுக்கு வந்து வண்டிகளை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கார். மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. பட் இவ்வளவு சர்ச்சைகளுக்கும் இடையில இந்த ஓலா வண்டியை வாங்கலாமா, வாங்கினா ஒழுங்காக சர்வீஸ் பண்ணி தருவாங்களா, இல்லை மீண்டும் நட்டாத்தில் விட்டுருவாங்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் நமக்கு எழும். ஸோ அதற்கு விடையாகத்தான் நம்ம இந்த வீடியோவை போடுறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கே ஓலா நிறுவனம் தன்னுடைய ஓலா ROADSTER அப்படிங்கிற அந்த வாகனத்துடைய புரோட்டோடைப்பை மக்கள் மத்தியில் காட்சிக்கு வச்சுட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலையில் நேற்று பவிஷ் அகர்வால் ஓலா ரோட்ஸ்டரை அஃபிஷியலாக லான்ச் பண்ணி அதனுடைய ப்ரைஸையும் ரிவீல் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த வாகனத்துடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தற்போது இருக்கக்கூடிய அந்த ஐஸ் இன்ஜின், அதாவது ஐஸ்னா ஒன்றும் இல்லை, internal combustion engine, petrol engine இருக்கு இல்லையா, மோட்டர் ஐசி இன்ஜின். ஸோ அதெல்லாம் அவர் ஐஸ் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த ஐசி இன்ஜின் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் அசிங்கமாக இருக்குது, இந்த ஐஸ் இன்ஜின்லாம் எப்படி இதை டிசைன் பண்ணி ரொம்ப அக்லியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியுடைய சிஇஓ. பிற நிறுவனங்கள் இந்த மாதிரி அவங்க வாகனங்கள் வந்து அழகாக இல்லை, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போயிருக்கணுமா வேண்டாமா அப்படின்லாம் எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு பெரிய ஒரு பண்பட்ட விஷயம் என்னென்னா, நம்ம வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம், அதுக்காக உன் வண்டி அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வண்டியோட ஃபோட்டோஸ்லாம் வச்சு அவர் அந்த மாதிரி பேசினார். அந்த வீடியோ வச்சுருக்கேன் பாருங்கள்.
All right, so uh, we're comparing against ICE, so we should also look at, uh, I mean, you can't even tell kaun se brand ne kaun sa bike banaya hai. You know, that's how, uh, that's how boring and dull the design has gotten.
Yeah.
And E Vs is the moment when all this uh, dull design also breaks with a very fresh, uh, very fresh imagery, very fresh identity for, for biking for the masses. You want to comment on these designs, Kripa?
No, let me talk about. Uh... <laughs>
Kripa is more polite than me, you know, but I, you know, I was, uh, I, I just can't get over how ugly motorbike uh, designs are today. And uh, yeah, okay, thank you. <laughs> All right, let's move, uh, let's move forward.
So இந்த மாதிரி பேசிட்டு அவர் தன்னுடைய டிசைனரை கூட, அந்த கிருப்பா அப்படிங்கிற அந்த லேடியை கூட, இதை பற்றி உங்கள் விஷயம் என்ன, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண்மணி வந்து நைஸாக நகண்டு போயிடுறாங்க. ஸோ ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைய சூழ்நிலை இன்னொரு பிராண்டை வந்து குறை சொல்லி பேசாதீங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து நம்மளை நம்மளே நாம் வந்து தரம் தாழ்த்தி கொள்வதற்காக சமம். அந்த நிறுவனம் வந்துன்னா அது உங்கள் பிராண்டை விட எங்கள் பிராண்டு மேன்மையானது, மேம்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதான் ஒரு பண்பட்ட ஒரு ஒரு வியாபாரி கழகம். வியாபாரத்தில் மெச்சூர்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்படி தான் பேசுவாங்க. பட் பவிஷ் அகர்வாலுடைய இந்த பப்ளிக் ஸ்பீச்சில் அக்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லி காம்படிட்டர் வெஹிக்கிளை வந்து அதுவும் ஐசி இன்ஜினை பற்றி சொல்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரைவேக்காட்டுத்தனமான பேச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போது விஷயத்துக்கு வருவோம். சரி, இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்களுடைய இந்த ஓலா ROADSTER வண்டி பார்த்தீங்கன்னா two cross power in speed அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் ஃபார்ட்டி பர்சன்ட் ஹையர் ஸ்பீடில் இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபாஸ்டர் ஆக்சிலேஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் என்ன சொல்கிறாருன்னா, மூவ் ஓஎஸ் ஃபைவ் இதில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஜென் த்ரீ ஆர்கிடெக்ட், அதாவது பழைய இது வந்து ஜென் டூ, இப்போ வந்து ஜென்ரேஷன் த்ரீ ஆர்கிடெக்ட், அதற்குண்டான வடிவமைப்பை இந்த வாகனத்தை வடிவமைச்சிருக்கோம். இது வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன் எல்லாமே சொல்கிறது தான். லோ சென்டர் கிராவிட்டி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆல் எல்இடி லேம்ப் கொடுத்துருக்குறோம். மேலும் வந்து இந்த மூவ் ஓஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறோம் இந்த ஓஎஸில், ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில். மேலும் வந்து ஒரு easy to ride, easy riding அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதாவது கியர் இல்லை, எல்லாருமே ஓட்டலாம் அப்படின்னு. ஸோ எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுமே அப்படி தான், இவங்க வண்டி மட்டுமே இல்லை, எல்லா வெஹிக்கிள் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுமே is to riding தான், எந்த கியருமே இல்லைனால. மேலும் இதில் இவர் புதுசாக சொல்லியிருக்கிறது என்னென்னா, நாங்கள் இந்த ஜென் த்ரீ ஆர்கிடெக்டில் ஃப்ளாட் கேபிள், அதாவது இந்த கம்ப்யூட்டர்ஸ்லலாம் வரும் பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பன் கேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிப்பன், அதே மாதிரி ஃப்ளாட் கேபிள் சிஸ்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். மேலும் இதில் வந்து பிரேக் பை ஒயர் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். இந்த பிரேக் பை ஒயர் அப்படிங்கிறதுனா ஒன்றும் இல்லை, சாதாரண சிம்பிள் விஷயம்தான். நீங்கள் பிரேக் பிடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு சென்சார் என்ன பண்ணுன்னா, மோட்டாருக்கு ஒரு இன்டிமேஷன் போகும், மோட்டாருடைய சென்சார். அதாவது இவங்க வந்து பிரேக் அப்ளை பண்ண போகிறாரு, rider is going to apply a brake அப்படிங்கிற ஒரு சிக்னலை வந்து மோட்டருக்கு சொல்லும். ஸோ இதுதான் பிரேக் பை ஒயர் அப்படிங்கிற அந்த சிஸ்டம், இதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் இந்த ஓலா ROADSTER வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அப்பீலிங்கான வெஹிக்கிளாக தான் இருக்குது. நல்ல ஒரு அப்பீலிங்கான வெஹிக்கிள், ஒரு மாஸ் வெஹிக்கிளாக இருக்குது. பட் வெயிட் அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துலையுமே அவங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷனில் எங்கேயுமே சொல்லலை. அதாவது அந்த ப்ரௌச்சர்ஸில் எங்கேயுமே அந்த வெஹிக்கிளுடைய ஓவரால் வெயிட் அப்படிங்கிறத எங்கேயுமே அவங்க சொல்லலை. ஸோ அதனால் அதுக்குண்டான சரியான டேட்டா நம்மகிட்ட இல்லை. ஸோ இந்த ROADSTER வந்து ரெண்டு வேரியண்ட்டில் விட்டுருக்காங்க ஆரம்பத்தில். ஒன்று பார்த்தீங்கன்னா ROADSTER எக்ஸ், இன்னொன்று வந்து ROADSTER எக்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற வார்த்தை விட்டுருக்காங்க. ஸோ இந்த ROADSTER எக்ஸுக்கு வருவோம். இந்த ROADSTER எக்ஸ்களுடைய பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா two point five kilowatt, three point five kilowatt, four point five kilowatt அப்படின்னு சொல்லி மூணு கேவியில் வந்து இவங்க வந்து இந்த பேட்டரி விட்டுருக்காங்க. ஸோ இதனுடைய ஐடிசி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா two fifty two kilometre. I D C ரேஞ்சுங்கிறது உனக்கு தெரியும், இந்தியன் டிரைவிங் கண்டிஷன் ரேஞ்ச், அதாவது இந்திய சாலைகளுக்கு ஏற்றப்பட்ட கண்டிஷன். ஆதி காலத்தில் என்ன பார்த்தீங்கன்னா யூஎஸ்டிசின்னு சொல்லுவாங்க. கார்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, பைக்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டிசின்னு சொல்லுவாங்க, அண்டர் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன் அப்படிம்பாங்க. இந்த ஐடிசி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு டைனமோ மீட்டர் இருக்கும். அதாவது நீங்கள் நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, வண்டியை கொண்டு ஒரு டைனமோ சுற்றிக்கிட்டே இருக்கும், வண்டி ஓடாது, அந்த டைனமோ சுற்றுறதுல வீல் சுற்றும். ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன ஸ்பீடு போகுது, என்ன ஆக்சிலரேஷன், பிரேக் எல்லாமே அந்த டிஸ்பிளேல அந்த சாஃப்ட்வேரில் தெரிஞ்சிடும். ஸோ அதுதான் ஐடிசி. ஸோ இந்த ஐடிசி ரேஞ்ச் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அப் டு டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க, டூ ஃபிஃப்டி டூ கிலோமீட்டர் சொல்கிறாங்க. உண்மையிலே ஒரு சார்ஜ் போட்டால் இரநூத்தம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகுமா? அதுவும் பார்த்தீங்கன்னா two point five kilo watt பேட்டரியில் இரநூத்தம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகுமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னன்னு தெரியல. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்து வரலாம். மேலும் இந்த ஐடிசி கன் டெஸ்ட் கண்டிஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை டெவலப் பண்ணது வந்து A R A, automotive research association of India அப்படிங்கிற அந்த நிறுவனம் தான் அந்த ஐடிசி கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த ஐடிசியை வந்து நிறைய விமர்சனங்களுக்கு உட்பட்டது தான். பட் நம்ம ஒரு ஒரு டைனமோவில் போட்டு ஒரு வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறதுக்கும் அதே வண்டியை தூக்கி நீங்கள் ரோட்டில், நம்ம ஊரில் ரோட்டில் ஓட்டினீங்கன்னா நிறைய வித்தியாசம் காட்டும். அதுதான் வந்து ஆக்சுவலுக்கும் ஐடிசிக்கும் உண்டான டிஃப்ரெண்ட்டு. மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் போகும் அப்படிங்கிறாங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு நூற்றி பதினெட்டு. பட் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் நமக்கு தேவையில்லை. ஒரு கம்ப்யூட்டர் வெஹிக்கிளாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு eighty to seventy to eighty kilometres தாராளமாக போகும், மேக்ஸிமம் போகும். Single channel A B S. Peak power வந்து பார்த்தீங்கன்னா செவன் கிலோவாட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு ஆரம்ப அறிமுக விலை தான் எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். இது ஒரு நிரந்தர விலை இல்லை, கம்பெனியின் முடிவுகளுக்கு உட்பட்ட கடைசி இதில் அவங்க மாற்றலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆரம்ப விலை வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இரநூத்தம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரேஞ்சு போகும், நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் ஸ்பீடு போகும், விலை எழுபத்தையாயிரம் ரூபா அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். பட் ஆனால் வாங்கிட்டு சர்வீஸ் கிடைக்குமா அப்படின்னு ஏன்ட்ட கேள்வி கேட்காதீங்க. அது நீங்கள் ஆச்சு ஓலாவாச்சு, அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ROADSTER எக்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற அந்த வாகனத்தை விட்டுருக்காங்க. ஸோ இதனுடைய பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி கெப்பாசிட்டியில் போட்டிருக்காங்க. Four point five kilowatt, nine point one kilowatt ரெண்டு தான். இதுக்கு ஐடிசி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒரு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. ஒரு ஃபுல் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா ஐநூற்றி ஒரு கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய விஷயங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோ வாட்டில் ஐநூற்றி ஒரு கிலோமீட்டர் போகும் அப்படின்னா பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம், பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். மேலும் டாப் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா one twenty five kilometre top speed அப்படின்னு சொல்கிறாங்க. டாப் ஸ்பீட்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போடுறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய அளவில் அந்த ஒயரிங் ஹார்னஸை வந்து வெயிட்டை குறைச்சிருக்காங்க. அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த ஃப்ளாட் கேபிள் சிஸ்டம்ங்கிறது. அந்த ஜென் ஒன்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு கிலோ இருக்கும் அந்த பேட்டரி ஒயரிங் ஹார்னஸுடைய அந்த வெயிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணூறு கிராம் தான் அந்த ஒயரிங் ஹார்னஸ் ரேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இந்த மிட் டிரைவ் மோட்டார்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. மிகப்பெரிய விஷயம் அந்த மிட் டிரைவ் மோட்டார்ஸ் தான் மிகப்பெரிய விஷயம். அந்த ஹப் மோட்டர்லாம் மிகப்பெரிய பிரச்சனைக்கு உண்டான நிறைய பஞ்சாயத்துலாம் வந்தது உங்களுக்கு தெரியும். So mid drive motors plus இதில் வந்து செயின் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. செயின் சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஸ்பீட்லாம் போகும்போது பெல்ட்டில் வந்து எப்படி இது இருக்கும்னு தெரியல. But one twenty five kilometre speed போகும். ஆரம்ப அறிமுக விலை இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் இந்த வண்டியோட ex showroom price plus insurance, registration, road tax இத்தியாதி இத்தியாதிலாம் இருக்குது. ஸோ ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வெஹிக்கிளை வந்து ஓலா கொடுத்துருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இவங்க சொன்னது எல்லாமே ஐடிசி தான். இந்த ரேஞ்ச், கிலோமீட்டர், ஸ்பீடு எல்லாமே ஐடிசி டெஸ்ட் கண்டிஷன் தான், ரோட் கண்டிஷனில் இல்லை. இதை நம்ம ரோட்டில் இறக்கி நம்ம ஊர் க குழியில் விட்டு எடுத்து போட்டும் போது தான் இதனோட உண்மையான அந்த இது தெரியும். மேலும் இவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த பேட்ரி ஒரு ஹை பெர்ஃபார்மன்ஸ் பேட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹை பெர்ஃபார்மன்ஸ் பேட்ரி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த டிஸ்டன்ஸ் வந்து நிறைய மேக்ஸிமம் போகும், கவரேஜ் வந்து நிறையா இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது எல்லாருக்குமே பேட்டரிக்குரியதான். பட் சர்வீஸ் எப்படி இருக்கும், வாங்கலாமா? நீ பாட்டு சொல்லிட்டேயா வண்டியை பற்றி ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படி இருக்குது எல்லாம் சொல்லிட்ட, வண்டியை வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு புது பொண்டாட்டி வரும்போது கொஞ்சம் பல பலன்னு பல்ல காமிச்சிக்கிட்டு தான் வரும், போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதே போல தான் கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஆறு மாதம் போகட்டும், ஒரு ஏழு மாதம் போகட்டும். நிறைய ஃபீட்பேக் இமீடியட்டாக இப்போ வந்தது போகிறது. வண்டி வாங்கினா இமீடியட்டாக ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, ட்விட்டரில் போடுறாங்க. அதற்கப்புறம் வாங்க. இமீடியட்டாக உங்களோட பணம் இருந்தால் எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, சும்மா ஒன்று வாங்கி ஓட்டி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கி ஓட்டி பாருங்கள். பட் எனக்கு கண்டிப்பாக வேணும், நான் ரொம்ப ப லோன் வாங்கி தான் போக போகிறேன் அப்படிங்கிற இஎம்ஐ கட்டணும் அப்படின்னா தயவுசெய்து உடனே வாங்காதீங்க. கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணி வண்டியோட ஃபீட்பேக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படிங்கிறத பார்த்து கேளுங்க. மேலும் ஓலா நிறுவனமும் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் நெட்வொர்க்கை மிகப்பெரிய அளவில் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ண போகிறோம், கிட்டத்தட்ட நாலாயிரம் டீலர்ஸை வந்து நாங்கள் சர்வீஸ்க்காக அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஓலா வந்து போயிட்டுருக்கு. எந்த நிறுவனமுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல ஃபீச்சர்ஸை கஸ்டமர்கள் கொடுக்கணும், நல்ல சர்வீஸை கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பட் அந்த ட்ராக் ஆகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேனுஃபேக்சருடைய ஸ்டாண்டர்டும் டீலருடைய ஸ்டாண்டர்டும் நிறைய இடங்களில் மேட்ச் ஆகிறது இல்லை. ஸோ அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வகுக்குது. மிகப்பெரிய அளவில் அந்த டீலர் டீமுக்கு, சர்வீஸ் டீமுக்குலாம் அவங்க மிகப்பெரிய அளவில் ட்ரைனிங் கொடுக்கணும். மேலும் வந்து நிறைய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மெக்கானிக்கெல்லாம் அவங்க ஐடென்டிஃபை பண்ணி, லீடிங் மெக்கானிக்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து one day factory or three day factory visit கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். எப்படி ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளை சர்வீஸ் பண்ணுறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்படி செஞ்சால் தான் எல்லாருமே இந்த வண்டியை சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், எல்லா மெக்கானிக்குமே சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மிகப்பெரிய ஹிட் ஆகும். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ஓலா அவங்க பைக்கை அறிமுகப்படுத்திட்டாங்க. மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்திற்கு இடையில் ஓலா வந்திருக்கு. ஸோ டெலிவரி எப்போ கமெண்ட்ஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு இல்லை. பட் விலைகள் மட்டுமே அறிவிக்கப்பட்டிருக்கு. புக்கிங்குமே ஆன்லைனில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸஸாக மணி இருக்குது, இதெல்லாம் ஒரு மேட்டரில் வாங்கி ஒரு பிரச்சனைனாலும் நான் தூர போட்டு போயிடும்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணுங்கள். இல்லை என்றால் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.